3.
ஹாய், ஹலோ, வணக்கங்க. உங்களுக்கு போகிற பக்கம் ஒரு பயாலஜி சொல்லி தரட்டுமா? நேற்றுக்கு வந்து துத்தி செடிக்கு முன்னே நின்று ஒரு டான்ஸ் பண்ணியிருப்பேன். அப்போ அதனோட பொட்டானிக்கல் அண்ட் யூஸ் எல்லாம் பற்றி சொல்லுங்க அப்படின்னு கேட்டிருந்தாங்க. இதனோட பொட்டானிக்கல் நேம் என்னன்னு பார்த்துட்டிங்கன்னா Abutilon indicum அப்படின்னு சொல்லுவாங்க. தமிழில் வந்து துத்தி. ஓகேவா? துத்தி அப்படின்னா உண்ணக்கூடியது அப்படிங்கிறது பொருள் தரும். சரியா? பார்த்தீங்களா? இது வந்து நிறைய யூஸ் இருக்குது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிறுநீரக கல் இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு அப்புறம் வந்து குடல் புண்ணு இருக்குது, அதுக்கு அப்புறம் மலச்சிக்கல், மூட்டு வலி, அதுக்கு எல்லாத்துக்குமே ஒரு நல்ல ஒரு மெடிசன் பர்பஸ் தான். ஓகேவா? இதை எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்னு யாராவது தெரிஞ்சுன்னா மறக்காமல் கமெண்ட்ல சொல்லுங்கள். சரி, இங்கே பாருங்கள், ரோட்டோரத்தில் என்ன செய்யுது, அப்படியே நிறையா விளைஞ்சு கிடக்குது. விளைஞ்சு கிடக்குதுன்னு சொல்ல பாருங்க, நிறைய பூத்து குலுங்கி கிடக்குது பார்த்துக்கோங்க. இந்த காயெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, ஆண்மை குறைபாடை சரி செய்கிறதுக்கு எல்லாமே பயன்படும்னு நான் படிச்சிருக்கேன் முன்னாடி. ஓகேவா? ஆனால் அதை எப்படி யூஸ் பண்ணுறது அப்படிங்கிறது எனக்கு தெரியல. யாருக்காவது அது சம்மந்தமாக தெரிஞ்சிச்சு அப்படின்னா மறக்காமல் கமெண்ட்ல சொல்லுங்கள். ஓகேவா? பாருங்கள். ஆனால் எங்கள் ஊர்லலாம் இதெல்லாம் வந்து நிறைய கமெண்ட்ஸில் நான் படிச்சிருக்கேன், கீரை வகை அப்படின்னு சொல்லுவாங்க. எங்கள் ஊர்லலாம் நாங்கெல்லாம் இதை வந்து கூட்டு வச்சு சாப்பிட்டது மாதிரி எனக்கு தெரியல. ஓகேவா? ஓகே சொல்லிட்டேங்க. அப்படியே பேக்ரவுண்டில் பாருங்கள், நேச்சருமே ரொம்ப அழகாக இருக்கு இல்லையா? ஓகே, பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you.